கைது செய், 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 கைது செய். தமிழக அரசே கைது செய், தமிழக அரசே கைது செய். மகாவிஷ்ணுவை கைது செய், கைது செய், கைது செய். மாற்றுத்திறனாளிகளை அவமதித்த, மாற்றுத்திறனாளிகளை அவமதித்த, மாற்றுத்திறனாளிகளை அவமதித்த விஷ்ணுவை, விஷ்ணுவை, மகாவிஷ்ணுவை, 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 மகாவிஷ்ணுவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நடவடிக்கை, நடவடிக்கை.
மாற்றுத்திறனாளி ஆசிரியரை அவமதித்த சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவை கண்டித்து சென்னை சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் மாற்றுத்திறனாளி அமைப்பினர். தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் குறித்து விவரிக்கிறார் எமது செய்தியாளர் சதீஷ் முருகன். அவரிடம் பேசுவோம். சதீஷ் முருகன், வணக்கம். தற்பொழுது சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வரக்கூடிய சூழல் என்ன? அங்க மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினர் சார்பில் நடைபெற்று வரக்கூடிய போராட்டம் பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் இன்று சென்னை சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளி முன்பாக அந்த சங்கத்தின் சார்பில் இருபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இந்த சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளியிலும் அதே போல அசோக் நகர் பெண்கள் மால் மேல்நிலை பள்ளியிலும் மகாவிஷ்ணு என்பவர் பரம்பொருள் அறக்கட்டளை நடத்தி வரும் மகாவிஷ்ணு என்பவர் சொற்பொழிவு நடத்துவதாக கூறி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் என்ற அடிப்படையில அழைத்து பேச அழைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில அவர் மாணவர் மாணவியர் மத்தியில தவறான கருத்துக்களை, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் குறித்தான தவறான அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை பதிவு செய்ததாகவும், இந்த இளம் வயதிலேயே மாற்றுத்திறனாளிகள் பற்றின புரிதலை ஏற்படுத்தும் விதமாக, அறிவியல் பூர்வமான புரிதலை ஏற்படுத்தும் விதமாக பேசாமல் மூட நம்பிக்கையின் அடிப்படையில அவர் கருத்துக்களை பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த இவ்வாறு பேசியது மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் என்கிற அடிப்படையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்தி இன்றைய தினம் இருபதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மகாவிஷ்ணுவுக்கு எதிராகவும் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அவர் மீது அடையார் காவல் மாவட்டமான சைதாப்பேட்டை காவல் நிலையத்திலும் அவர் மகாவிஷ்ணு மீது புகார் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவர் மாற்றுத்திறனாளிகள் மனதை புண்படுத்தும் வகையில தெரிவித்த கருத்துக்கு அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில சங்கத்தின் சார்பில் காவல் நிலையத்தில் புகாரும் அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கள விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.